இந்த வீடியோல நாம அடினோ-டான்சிலைடிஸ் அப்படின்னா என்ன, டான்சில்ஸ்னா என்ன, அடினாய்டுகள் அப்படின்னா என்ன, அடினோ-டான்சிலைடிஸ் எதனால வருது, அதற்கான முக்கியமான சிம்டம்ஸ் என்ன, டான்சிலைட்டிஸ் வந்துச்சு அப்படின்னா ஹோம் மேனேஜ்மெண்ட் என்ன, அதை எப்படி நாம ப்ரிவென்ட் பண்றது, டான்சிலைட்டிஸ்க்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். முழுசா இந்த வீடியோவை பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். நிறைய குழந்தைகள், பெரியவங்க, அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடிக்கடி தொண்டையில வலி வந்து, வீக்கம் வந்து, இருமல் வந்து, ஜுரம் வந்துட்டு இருக்கும். ஒரு சாதாரணமா வெளியில போய் தண்ணி குடிச்சாங்க அப்படின்னாலே உடனே அவங்களுக்கு தொண்டையில வலி, வீக்கம், காய்ச்சல், இருமல், மூக்குல இருந்து தண்ணி மாதிரி கொட்டுறது, இது எல்லாமே வரலாம். டாக்டர், என் பையன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டான், உடனே அவனுக்கு த்ரோட் பெயின் வந்துருச்சு. என் பையன் வெளியே போய் ஸ்வீட் சாப்பிட்டான், உடனே அவனுக்கு த்ரோட் பெயின் வந்துருச்சு. நாங்க டிராவல் பண்ணிட்டு வந்தோம், உடனே எனக்கும் என் பையனுக்கும் த்ரோட் பெயின் வந்து இருமல் வந்துருச்சு. அடிக்கடி காய்ச்சல் வருது, மாசத்துக்கு ஒரு முறை காய்ச்சல் வருது, 2 மாசத்துக்கு ஒரு முறை காய்ச்சல் வருது அப்படின்ட்டு பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தை தொண்டை வலியினால அவதிப்பட்டு இருக்கும், வாயை திறந்துகிட்டு தூங்கும், வாயிலிருந்து எச்சில் வரும், பல்லு வந்து துருத்திட்டு இருக்கலாம், குறட்டை சத்தம் வரலாம். இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அடினோ-டான்சிலைடிஸ் பிரச்சனை இருக்க வாய்ப்புகள் வந்து உண்டு. இப்போ இந்த அடினோ-டான்சிலைடிஸ் பிரச்சனையை நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். டான்சில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிளாண்ட் ஆனது நம்முடைய தொண்டையில ரெண்டு சைட்லயும் அமைஞ்சிருக்கு. நம்ம சாதாரணமாவே இங்க தொட்டு பார்க்கும்பொழுது ரெண்டு உருண்டை உருண்டை மாதிரி இருக்கும். நாம வாயை திறந்துக்கிட்டு கண்ணாடியில பார்த்தா அந்த கண்ணாடியில ரெண்டு பக்கமும் ரெண்டு முட்டை மாதிரி துருத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். விசிபிளா அந்த டான்சில் கிளாண்டை நம்ம பார்க்க முடியும், தொட்டும் உணர முடியும். அடினாய்டு அப்படின்றது வந்து டான்சில்ஸ்க்கு மேல மூக்குக்கு பின்னாடி வந்து அந்த கிளாண்ட் வந்து இருக்கு. அதை எக்ஸாமினேஷன் மூலமா தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும், நம்ம விசிபிளா பார்க்கறது முடியாது. சோ இந்த டான்சில்ஸ் அண்ட் அடினாய்டு இதனுடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம சாப்பிடுற ஆகாரத்துல உள்ள, குடிக்கிற தண்ணியில உள்ள, சுவாசிக்கிற காத்துல உள்ள பாக்டீரியாஸ், வைரஸ் போன்ற கிருமிகளை தொண்டையிலேயே ஃபில்டர் பண்ணி தொண்டையிலே வெளியேற்றுறது தான் இந்த டான்சில் கிளாண்டுடைய முக்கியமான வேலை. Tonsils are so called police men of body அப்படின்னு சொல்லுவோம். அதாவது டான்சில்ஸ் வந்து உடலின் பாதுகாவலன் அப்படின்னு ரொம்ப சுருக்கமா சொல்றது. டான்சில்ஸ் தான் நம்ம உடம்புல கண்ட கண்ட நோய்கள் வராம தடுத்து நம்ம உடம்ப பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாதுகாவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரை இந்த டான்சில்ஸ் வந்து எப்பயுமே நல்லா ஆக்டிவா இருக்கும். ஆக்டிவா இருந்து நம்ம பாடிய இன்ஃபெக்ஷன்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுல இந்த அடினாய்டு அண்ட் டான்சில்ஸ் வந்து மேஜர் ரோல் எடுத்துக்குது. இப்போ அடினோ-டான்சிலைடிஸ் அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஐட்டிஸ் அப்படின்னு சொன்னா வீக்கம் அப்படின்னு பேரு, ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொன்னா மூட்டு வலி, கன்ஜங்டிவைட்டிஸ் அப்படின்னு சொன்னா கண்ணு வலி. சோ இந்த டான்சிலைட்டிஸ் அப்படின்றது வந்து டான்சில்ல ஏற்படக்கூடிய வீக்கம், அடினோடைட்டிஸ்ன்றது வந்து அடினாய்டுல ஏற்படக்கூடிய வீக்கம். இது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரை யாருக்கு வேணாலும் டான்சிலைட்டிஸ், அடினோ-டான்சிலைடிஸ், அடினாய்டைட்டிஸ் வரலாம்.
ஸோ இப்போ டான்சிலைட்டிஸ், அடினோ டான்சிலைட்டிஸ் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா இன்ஃபெக்ஷன்ஸ், வைரல் இன்ஃபெக்ஷனோ பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு டான்சில் கிளாண்டும் அடினாய்டும் பாதிப்பு ஏற்படலாம், அதுல வீக்கம் வந்து வரலாம். அடுத்தது அலர்ஜிஸ். இப்போ நிறைய பேருக்கு ஒவ்வாமை அப்படின்னு சொல்லக்கூடிய அலர்ஜி வந்து இருக்கும். சாதாரணமா இப்போ அவங்க வெளியே போறாங்க அப்படின்னா தூசு பட்டாலே அலர்ஜி, வெளியே தண்ணி குடிக்கிறாங்க அப்படின்னா அலர்ஜி, சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்றாங்கன்னா அலர்ஜி, ஒத்துக்காத பொருள் சாப்பிட்டா அவங்களுக்கு அலர்ஜி ஏற்பட்டு அவங்களுக்கும் இந்த அடினோ டான்சிலைட்டிஸ் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. முக்கியமாக நோய் எதிர்ப்பு தன்மை குறைபாடு, யாருக்கெல்லாம் லோ இம்யூனிட்டி இருக்கோ அவங்களுக்கு இந்த அடினோ டான்சிலைட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அவங்களுக்கு டான்சிலைட்டிஸ் பர்மனண்டா இருக்கலாம். பெரிய டான்சிலர் ஆப்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டான்சில்ல சீழ் வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து உண்டு. டான்சில் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து உண்டு. இப்போ நாம டான்சில்ஸ் அண்ட் அடினாய்ட்ஸ்ல வீக்கம் வந்தது அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்ப டான்சில்ல வந்து வீக்கம் வருது அப்படின்னா அவங்களுக்கு தொண்டையில கடுமையான வலி இருக்கும். சாப்பாடு தண்ணி குடிக்கிறதுல ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. வாயில வச்சு மென்னுகிட்டே இருப்பாங்க, சாப்பாடை முழுங்கவே மாட்டாங்க. டான்சில்ஸ் வந்து வீங்கி வலியோட இருக்கும். சில நேரத்துல வெள்ளை நிறத்திலேயோ அல்லது மஞ்சள் நிறத்திலேயோ அங்க வந்து புள்ளி மாதிரி இருக்கலாம். அவங்களுக்கு வந்து அது டான்சில் ஸ்டோனோ அல்லது டான்சில்ல வந்து பஸ்ஸோ இன்ஃபெக்ஷனால ஏற்படலாம். தாங்க முடியாத குளிர், தாங்க முடியாத ஜுரம், தலைவலி, உடம்பு வலி இதெல்லாம் வந்து இருக்கலாம். கழுத்து பின்னாடியோ அல்லது தொண்டையிலேயோ நெறி கட்டுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அந்த அளவுக்கு வலி இருக்கும். குரல்ல வந்து சேஞ்சஸ் வந்து இருக்கும். அவங்க பேசும்பொழுது ரொம்ப கரகரப்பா இருக்கும். குரல்ல வந்து மாற்றம் ஏற்படும். வாயிலிருந்து தாங்க முடியாத துர்நாற்றம் வரலாம். தூங்கும் பொழுது வாயிலிருந்து எச்சில் வரலாம். கொரட்டை சத்தம் வரலாம். பல்லு வந்து துருத்திட்டு இருக்கலாம். இதெல்லாம் டான்சிலைட்டிஸ் உடைய அறிகுறிகள். இப்போ அடினாய்டு வீக்கத்தினுடைய அறிகுறிகள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். முக்கியமா மூக்கடப்பு, வாய் வழியா சுவாசிக்கிறது, தூக்கத்துல மூச்சு திணறது, குரல்ல வந்து மாற்றம் ஏற்படுறது, காதுல வந்து வலி வர்றது, இதெல்லாம் வந்து இருக்கலாம். அதாவது குழந்தை வந்து தொடர்ந்து மூக்கடப்பால ரொம்பவே கஷ்டப்படும். முக்கியமா நைட் படுக்க போகும்போதும் விடிகால நேரத்திலையும் அவங்களுக்கு மூக்கடப்பு ஏற்பட்டு சுவாசிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை வாயை திறந்து தூங்கும். அந்த குழந்தை வாயை திறந்து தூங்குறதுனால எச்சில் வழியறது, குரட்டை சத்தம் இதெல்லாம் சாதாரணமா அவங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். தூக்கத்துல மூச்சு திணறும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தை மூச்சை ஒரு சில நொடிகள் நிறுத்தி திடீர்னு வந்து மூச்சு வாங்குவாங்க. இது நாம பார்க்கும்பொழுது குழந்தைக்கு என்னடா இப்படி மூச்சு வாங்குது அப்படின்ற மாதிரி நாம பயப்படுவோம். அது மட்டுமே இல்லாம குழந்தையினுடைய தூக்கமும் உடல் வளர்ச்சியும் அவங்களுடைய நோய் எதிர்ப்பு தன்மையும் இந்த தூக்கம் கெட்டுறதுனாலையும் ஆக்சிஜன் லெவல் கம்மியாகிறதுனாலையும் குழந்தைக்கு ஏற்படலாம். குழந்தைங்க வந்து பேசும்பொழுது அவங்க மூக்கால பேசுற மாதிரி இருக்கும். அடுத்தது காது பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அடினாய்டு வீக்கம் வந்துச்சு அப்படின்னா ஈஸ்டீஷியன் டியூப்னு சொல்லுவாங்க. அதாவது காதையும் தொண்டையும் இணைக்கிற ஒரு டியூப் வந்து இருக்கு. அந்த டியூப்ல பிளாக்கேஜ் ஏற்படுறதுனால கடுமையான காது வலி, காதுல சீழ் வர்றது, காதை வந்து குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, காது வலிக்குது காது வலிக்குதுன்னு குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கும். ஸோ அடினாய்டும் டான்சிலைட்டிஸும் வந்தது அப்படின்னா அது தொண்டையில மட்டுமே பாதிப்பு ஏற்படும் நம்ம நினைப்போம். ஆனா அது நம்முடைய சுவாசம், மூக்கு, காது, தூக்கம், நோய் எதிர்ப்பு தன்மை எல்லாத்தையுமே அது வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. இப்போ எனக்கு வந்து ரெக்கரண்ட் டான்சிலைட்டிஸ் வருது டாக்டர், என் குழந்தைக்கு வந்து ரெக்கரண்ட் டான்சிலைட்டிஸ் வருது டாக்டர், என் குழந்தைக்கு அடினோ டான்சிலைட்டிஸ் இருக்கு டாக்டர், நான் வீட்டுல என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் ரெஸ்ட் வந்து வேணும். த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, டான்சில்ஸ் வந்து என்லார்ஜ் ஆயிருக்கு அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட் வந்து வேணும். நீங்க எது சாப்பிட்டாலும் கொஞ்சம் வெது வெதுப்பாவோ அல்லது சூடாவோ தான் சாப்பிடணும். எந்த பொருள் ஒத்துக்கலையோ அந்த பொருளை நீங்க கண்டிப்பா அவாய்ட் பண்ணிடணும். சால்ட் வாட்டர் கார்கிள்னு சொல்லுவோம். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில கல்லுப்பு கலந்து அதை குழந்தைக்கு வாய் கொப்பளிக்க கொடுக்கணும். கொஞ்ச நேரம் வச்சிருந்து அதை துப்பிடணும். ரொம்ப சாஃப்டான ஃபுட்டு தான் கொடுக்கணும், ஹார்டான ஃபுட்டு எல்லாம் கொடுக்க கூடாது. கஞ்சி, வேக வச்ச காய்கறி, நல்லா மெஷ் பண்ண ஃப்ரூட்ஸு, கூழ், இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிம்பிளான ஃபுட்டு கொடுத்தா குழந்தைங்க ஈஸியா சாப்பிடும். தேன், இப்போ குழந்தைங்களுக்கு வந்து வெது வெதுப்பான தண்ணியில நீங்க ஒரு அரை ஸ்பூன் தேன் கலந்து கொடுக்கும் பொழுது அது இருமலுக்கும் தொண்டை புண்ணுக்கும் கொஞ்சம் ஷூத்திங்கா இருக்கும். ஆனா ஒரு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு தேன் வந்து கொடுக்க கூடாதுன்றதையும் நீங்க கவனிச்சுக்கணும். பொதுவாகவே ரூம்ல வந்து ஒரு ஹியூமிடிஃபையர் வைக்கிறது வந்து நல்லது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரை ஏர் இருக்கு அப்படின்னா அது தொண்டை எரிச்சலை அதிகப்படுத்தும். ஸோ ஹியூமிடிஃபையர் வைக்கிறீங்க அப்படின்னா ரூம்ல ஈரப்பதம் இருக்கிறதுனால அது தொண்டை எரிச்சல், மூக்குல ஏற்படக்கூடிய எரிச்சல் இதை வந்து கம்மி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. இப்போ அடினோ டான்சிலைட்டிஸ் வராம எப்படி தடுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா நீங்க வெளியே போயிட்டு வரீங்க அப்படின்னா கை கால்களை நல்லா சோப் போட்டு கழுவுறது நல்லது. அதன் மூலமா கை மூலமாவும் கால் மூலமாவும் பரவக்கூடிய கிருமிகளை நாம தடுக்கலாம். சோசியல் டிஸ்டன்ஸும் சொல்லுவோம். இப்ப யாருக்காவது சளி, இருமல், காய்ச்சல் இருக்கு அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து குழந்தைய நம்ம தள்ளி வைக்கிறது நல்லது. இப்போ ஸ்கூல்ல மற்ற குழந்தைங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இருக்கு அப்படின்னா அவங்க பக்கத்துல உட்காராதீங்க அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். ஷேரிங் முக்கியமா இப்போ ஒருத்தருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னா அவங்க யூஸ் பண்ண தட்டு, டம்ளரு, குடிச்ச தண்ணி, வாட்டர் பாட்டிலு இதை போல பொருட்களை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணாம இருக்கிறது நல்லது. அடுத்தது ஹெல்த்தி ஃபுட், அதாவது விட்டமின்ஸ் நிறைய உள்ள காய்கறிகள், பழங்கள், நட்ஸ் இதெல்லாம் கொடுக்கறது மூலமா அவங்களுக்கு இம்யூனிட்டி ரைஸ் ஆகிறதுனால இந்த ரெக்கரண்ட் அடினோ டான்சிலைட்டிஸ் பிரச்சனை வராம நாம ஓரளவுக்கு தடுக்க முடியும். இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்ட் பார்ப்போம். ரெக்கரண்ட் அடினோ டான்சிலைட்டிஸ் வருது அப்படின்னா பொதுவாகவே நவீன மருத்துவத்துல சர்ஜரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பட் இந்த tonsils and adenoid policeman of body அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தேவையில்லாம சர்ஜரி பண்றதை அவாய்ட் பண்றது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. ஸோ இப்ப என் குழந்தைக்கு அடினோ டான்சிலைட்டிஸ் இருக்கு டாக்டர், எனக்கு வந்து டான்சிலைட்டிஸ் அடினாய்டு பிரச்சனை இருக்கு டாக்டர், அதனால எனக்கு மூக்கடைப்பு இருக்கு, தும்மல் இருக்கு, காது வலிக்குது, தொண்டை வலிக்குது, அடிக்கடி ஜுரம் வருது, வெளியே போய் எதுவுமே சாப்பிட முடியல, ஐஸ்கிரீம் சாப்பிட முடியல, கூல்ட்ரிங்க் சாப்பிட முடியல, சில்லுன்னு எதுவும் சாப்பிட முடியல, ஸ்வீட் சாப்பிட முடியல அப்படின்னா உங்களுக்கு symptomatic and constitutional homeopathic medicines, அதாவது நோயின் அறிகுறிகளுக்கு தகுந்த ஹோமியோபதி மருந்துகள் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். But don't expect magical result with homeo treatment. Homeo ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூஸா எடுக்க எடுக்க உங்களுடைய இம்யூனிட்டி நல்லா ரைஸ் ஆகிறதுனால உங்களுக்கு இந்த ரெக்கரண்ட் அடினோ டான்சிலைட்டிஸ் பிரச்சனை வர்றதை நாம நல்லாவே குறைக்க முடியும். ஸோ உங்களுக்கு அடினாய்டு பிரச்சனை இருந்தாலோ, டான்சில்ஸ் பிரச்சனை இருந்தாலோ, அடினோ டான்சிலைட்டிஸ் பிரச்சனை இருந்தாலோ தயங்காம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹோமியோ டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்க ப்ராப்பரான சிம்டமேட்டிக் அண்ட் கான்ஸ்டிடியூஷனல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும். அடிக்கடி வரக்கூடிய சளி, ஜுரம், இருமல், தொண்டை வலி, உடம்பு வலியிலிருந்து நீங்க உங்களை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ஸோ தயங்காம ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இந்த பிரச்சனையில இருந்து வெளிவந்து சந்தோஷமா வாழுங்க. நன்றி, வணக்கம்.